அன்பானவர்களே, வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலே இருந்து மாதங்களின் எண்ணிக்கை 12 என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆனால் அந்த 12லே 4 மாதங்கள் சங்கையான மாதங்கள், போர் தடுக்கப்பட்ட மாதங்கள், கண்ணியமான மாதங்கள், ஆயுத பிரயோகம் இல்லாத மாதங்களாய் திருக்குர்ஆன் 4 மாதங்களை சொல்லுகிறது. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். 4 மாதங்களில் உங்களுக்கு தெரியும் 3 தொடர்ச்சியானவை, துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம். தனியாக அடுத்து ரஜபு மாதம். வேண்டுமென்றால் நீங்கள் இப்படி பிரித்து சொல்லலாம், ஒரு ரமலானுக்கும் பக்ரீத்துக்கும் இடையில் அங்கே புனித மாதங்கள் துவங்குகிறது, துல் கஅதா, துல் ஹஜ். இங்கே ஒரு புனித ரமலானுக்கு முன்னால் ரமலானை வரவேற்பதற்காக ரஜபு அதன் வாயிற் தோரணமாய் ஆரம்பத்திலே நிற்கிறது. இந்த 4 மாதங்கள் தான் புனித மாதங்கள். இந்த மாதங்களில் சங்கைக்குரியதாக கருதப்படுகிற ரமலானை வரவேற்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் ஒரு 2 மாதத்திற்கு முன்பிருந்தே மனித சமுதாயத்தை ஆயத்தப்படுத்துகிறான். ரஜபு தொடங்குகிற போதே அது ரமலானின் துவக்கத்திற்கான முன்னோட்டம். எனவேதான் இப்போது பிறந்திருக்கிற இந்த பிறை ரஜபிலே இருந்து எல்லாருடைய வாய்களிலும் இந்த துஆக்கள் ஒலிக்க துவங்கும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்து செய், அடுத்து வரும் ரமலானை அடையச் செய் என்கிற பிரார்த்தனையை துவங்குகிறோம். பாருங்கள் சகோதரர்களே, ரஜபு குறித்து, அதன் அகமியம் குறித்து, ரஜபுக்குள்ளே ஒளிந்திருக்கிற ரகசியங்கள் குறித்து, ரஜபை பற்றிய இந்த மார்க்கத்தை குறித்தெல்லாம் சில விஷயங்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, ரஜபு மாதம் என்னென்னவெல்லாம் நடந்தது, இந்த மாதத்தின் அகமியம் குறித்து நிறைய நாம் சிந்திக்க வேண்டும். முதலில் ஒரு செய்தி. இஸ்லாத்தினுடைய வரலாறு வாசித்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். இஸ்லாமிய வரலாற்றில் மிகப்பெரிய அளவு நிறைந்திருக்கிற வரலாறில் ஒன்று அபிசீனியாவை நோக்கி சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்த பயணம். மக்காவின் துவக்க நேரம், இஸ்லாமின் ஆரம்ப நேரம், பிரச்சாரம் தடுக்கப்பட்டது, தொழுவது தடுக்கப்பட்டது, குர்ஆன் ஓதுவதும் கேட்பதும் தடுக்கப்பட்டது, மீறுவோர் அடிக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். அந்த சூழலில் அநியாயங்களிலே இருந்தும் தாக்குதல்களிலே இருந்தும் தப்பித்துக் கொள்ளுவதற்காக வேண்டி முஸ்லிம்களின் ஒரு குழு புறப்பட்டு அபிசீனியாவிற்கு போனது முதன் முதலாய் ரஜபு மாதத்தில் தான். ரஜபு என்ற உடன் ஹபஷாவின் ஹிஜ்ரத் எல்லாருக்கும் ஞாபகத்திற்கு வரும். அந்த ஹிஜ்ரத்தை பற்றி பேசுவதென்றால் நீண்ட நெடிய நேரம் பேச வேண்டும். சுருக்கமாய் நீங்களும் நானும் தெரிந்து வைத்திருக்கிறபடி உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு மனைவி ருக்கையாவோடு, சுபைர் ரதியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு, அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹு, இவர்களெல்லாம் குடும்பம் குடும்பமாய் ஹிஜ்ரத்திற்கு பயணப்பட்டார்கள். அனுப்பி வைத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஊரிலே நீங்கள் தொழுவதற்கும் திருமறை ஓதுவதற்கும் அடிபடுகிறீர்கள், அங்கே செல்லுங்கள். ஃபஇன்ன ஃபீஹா மலிகன் லா யுதுலமு இன்தஹு அஹதுன். அங்கே ஒரு அரசர் இருக்கிறார். அந்த அரசருக்கு அவரிடத்தில் யாருக்கும் அநீதம் செய்யப்படாது, நீதியும் நேர்மையும் குடிகொள்ளுகிற இடம் அது, போங்க என்று அனுப்பி வைத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிந்தனைக்குரிய ஒரு செய்தி, பாதுகாப்பு எங்கு தேவைப்படுமோ அந்த இடத்தில் நீதம் இருந்தால் மட்டும்தான் பாதுகாப்பு கிடைக்கும். இவர்களுக்கு தேவை பாதுகாப்பு. நாயகம் நீதம் இருக்கிற இடத்திலே அனுப்பி வைக்கிறார்கள். வந்தார்கள். வெளியிலே கடற்கரை, 2 கப்பல் கிடைத்தது. 2 கப்பலில் இவர்களும் இவர்களின் வாகனங்களும் சாமான்களும் எல்லாம் ஏற்றப்பட்டு, நெடுந்தூரம் அல்லவா, இன்றைய மக்காவிலே இருந்து இன்றைய எத்தியோப்பியா வரைக்கும். எத்தியோப்பியா தான் பழைய ஹபஷா. அந்த ஹபஷாவை நோக்கி 2 கப்பல்களில் இவர்கள் பயணப்பட துவங்கினார்கள். போய் பல பேர் அங்கேயே தங்கிவிட்டார்கள். சில பேர் நிலைமை மக்காவிலே சரியாகிவிட்டது என்று ஒரு கருத்தை நம்பி, வதந்தியை நம்பி ஷவ்வால் மாசம் திரும்பி வந்தார்கள். ரஜபிலே போனவர்கள் பல பேர் வரவில்லை. வரவில்லை என்றால் 7 வருஷம் 8 வருஷம் கழித்து வந்தார்கள். பல்லாண்டு காலங்கள் ஹபஷாவிலேயே தங்கி குடும்பம் நடத்தி அங்கேயே இருந்தார்கள். ஏறத்தாழ அந்த அரசரால் இவர்கள் அனுமதிக்கப்பட்டு ஆசிர்வதிக்கப்பட்டு அழகாக இடம் கொடுக்கப்பட்டு சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். வரலாறு வருகிறது, ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் கைபர் போர் நடந்த போதுதான் அங்கே இருந்து சில பேர் நேராக மதீனாவிற்கு வந்தார்கள். வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ஹிஜ்ரத்து நடந்தது புனித ரஜபு மாதம். ரஜபினுடைய மிக ஈரமான வரலாறுகளில் ஒன்று ஹபஷாவை நோக்கிய ஹிஜ்ரத் என்பது. அந்த அரசர் அப்படிப்பட்டவர், நஜ்ஜாசி என்பவர். ஹிஜ்ரி 9 பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத்திற்கு சற்றேறக்குறைய 1.5 வருடங்களுக்கு முன்னால் நஜ்ஜாசி மன்னர் அவர் நாட்டிலே வஃபாத்தான போது இஸ்லாமியர்களுக்கு நீதமாய அடைக்கலம் கொடுத்த ஒரு நீதிமகன் மரணத்திற்காக வேண்டி மதீனாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்தார்கள், காயிபு ஜனாசா தொழ வைத்தார்கள் என்று வரலாறு பார்க்கிறோம். புனித ரஜபு தன்னுக்குள்ளே சேகரமாக்கி வைத்திருக்கிற பசுமையான சரித்திரங்களில் ஹிஜ்ரத் ஒன்று.
இரண்டாவது, ரஜப் என்றவுடன் நம் நினைவுக்கு வர வேண்டியது மேராஜுடைய நிகழ்ச்சி. அது தனியாக பேச வேண்டும். மேராஜ் என்றதை ஒற்றை வரியில் பெருமானாரின் விண்ணுலக பயணம் என்று சொல்லுவதை விட இந்த உம்மத்திற்கு ஐவேளை தொழுகை கடமை என்கிற ஒரு மாபெரும் பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுத்த இரவு மெஹராஜ் இரவு. அந்த மெஹராஜ் இதே மாதத்தினுடைய இறுதியிலே நடைபெறுவதால் ரஜபுக்குள்ள பெருமைகளில் ஒரு பெருமை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பயணம் சென்றதும் அல்லாஹுவை சந்தித்ததும். அன்பானவர்களே, மூன்றாவது ரஜபில் ஈரமான வரலாறுகளில் இன்னமும் நினைவை விட்டு அகலாமல் நிற்கிற வரலாறு இஸ்லாமிய வரலாறு தபூக் என்கிற ஒரு போர். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயுளிலே கலந்து கொண்ட கடைசி போர். வேற வார்த்தையில சொன்னா இதுபோல் கஷ்டமான போர் இல்லை என்று எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் எழுதுகிறார்கள். குர்ஆன் கூட ஒரு இடத்தில் ஃபி சாஅத்தில் உஸ்ரா, கஷ்டமான நேரத்தில் நடைபெற்ற போர் என்று சொல்லுகிறது. உண்ண உணவில்லாமல், உடுத்த உடையில்லாமல், ஏன் சரியான வாகனம் இல்லாமல் கடும் வெயிலில் பயணப்பட்டு போன தபூக்கு போன்ற ஒரு வரலாற்றில் கடுமையான நெருக்கடிக்குள்ளான போர் எதுவும் இல்லை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போர். வாரி வாரி வள்ளல்களெல்லாம் வாரி வழங்கிய போர் அந்த போர். ஒட்டுமொத்தமாக ஒரு படைக்கு தேவையான 3 பங்கு செலவில் 2 பங்கை ஏற்றுக்கொண்டவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. யார் யார் எவ்வளவு செலவழித்தார்கள் என்கிற பட்டியலுக்குள்ளே போனால் தபூக் போர் நீண்டுவிடும். நாம் சுருக்கமாய் முடிப்போம். பாதி வீட்டை காலி செய்து வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த போருக்குத்தான். சொத்திலே 3ல் 2 பகுதியை கொடுத்தது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இந்த போரில்தான். ஏன்? நான் வீட்டில் அல்லாஹ் ரசூலை தவிர எல்லாரையும் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன் என்று சொல்லி வீட்டை காலி செய்து கொண்டு வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருக்கு முன்னாலே வைத்தது இந்த போருக்காகத்தான். இந்த தபூக் போர் இஸ்லாமிய வரலாற்றில் நீக்கமர நிறைந்திருக்கிற போர். இந்த போரில் தவிர்க்க முடியாத வரலாறு ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்போதுமே அவர்களுக்குள் ஆரோக்கியமான போட்டி இருந்தது நமக்கு தெரியும். பாதி வீட்டை காலி செய்து வைத்து கொண்டு வந்து வைத்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிச்ச பாதி வீட்டில் இருக்கு. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒண்ணுமில்லை வீட்டில், ஒண்ணுமில்லை வீட்டில். வீடு காலி செய்யப்பட்டு கொண்டு வந்து அனைத்தும் வைக்கப்பட்டு விட்டது. காலி செய்து வீட்டை கொண்டு வந்து வைத்தாலும் கொஞ்சமாக இருக்கிறது. பாதி வீடு காலி செய்து வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு வைத்திருக்கிற காணிக்கை கொஞ்சம் பெருசாக இருக்கிறது.
யார் யார் எவ்வளவு நன்கொடை கொடுத்தார்கள் என்று பெருமானார் கேட்கிற போது அபூபக்கரின் கொஞ்சத்தை விட நம்முடையது பாதி வீடு அதிகமாக இருக்கிறது என்று உள்ளுக்குள் நினைத்து கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னைக்கு வாழ்க்கையிலேயே அபூபக்கரை ஜெயிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருந்த போதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த போருக்காக தரப்பட்ட கொடைகளை எல்லாம் பார்த்தார்கள். புரிந்தது பெருமானாருக்கு, வீட்டை காலி செய்தாலும் அபூபக்கருடையது குறைவுதான், பாதி வீடு வந்தாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதிகம்தான். நீங்கள் எவ்வளவு கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டால் அபூபக்கர் குறைவாக போய்விடுவார், உமர் ஜெயித்து விடுவார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேட்டார்கள். மா ஹல்லஃப்த யா அபா பக்கரின், அபூபக்கரை வீட்டுல என்ன விட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. ஒரு கேள்வி மாற்றத்தில் வெற்றி தோல்வியே மாறிவிட்டது. நீ என்ன விட்டு வச்சுட்டு வந்திருக்க வீட்டுல? தரக்துல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹுவையும் ரசூலையும் விட்டு விட்டு வந்தேன் என்று அபூபக்கர் சொல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட கேட்டாங்க, மா ஹல்லஃப்த யா உமர், நீங்க என்ன விட்டு வந்திருக்கீங்க? இது போன்று ஒரு பங்கை வீட்டிலும் விட்டு வந்திருக்கிறேன் என்று சொன்ன போதுதான் முடிவானது. எப்போதும் வெற்றி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான். மா சாபக்து அபா பக்கரின், நான் அபூபக்கரை முந்த முடியவில்லை என்கிற உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கூற்று. நான் சொல்ல வந்த விஷயம், ரஜபு தன்னுள்ளே தேக்கி வைத்திருக்கிற அற்புத வரலாறுகளில் ஆரம்பத்தில் ஹிஜ்ரத்து இலல் ஹபஷா, ஹபஷாவின் ஹிஜ்ரத்து போல், மெஹராஜினுடைய சம்பவம் போல், தபூக்கினுடைய போரும். இன்னும் ஒன்று ரெண்டு சொல்லி நிறைவு செய்யலாம். புனித ரஜபு தனக்குள்ளே ஒளித்து வைத்திருக்கிற பெருமைக்குரிய விஷயங்களில் ஒன்று, இஸ்லாமிய வரலாற்றில் யர்மூக் என்ற ஒரு யுத்தம் நடந்தது. மிகப்பெரிய யுத்தம். அல்லாஹுவின் வாள் என்று பெயர் பெற்ற ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய இள வயதில் அந்த படைக்கு தளபதியாய் பொறுப்பேற்று ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு யர்மூக் போரிலே, நிறைய சொல்ல வேண்டாம், சுருக்கமாய் முடிப்போம். பிரம்மாண்டமான படையை அல் ஃபத்ஹுல் அதீம் என்று வரலாறு குதிக்கிற மகத்தான வெற்றி, அதை பெற்றதன் மூலம் சிரியா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு நாடுகளின் எல்லா பகுதிகளிலும் இஸ்லாம் தன் காலை ஊன்றுவதற்கு அந்த யர்மூக் யுத்தம் தான் காரணமாக அமைந்தது என்று சொல்லுவார்கள் வரலாற்றாசிரியர்கள். இவைகளெல்லாம் ரஜபு மாதத்தினுடைய பசுமையான வரலாறுகளிலே ஒன்று. ஐந்தாவது செய்தி, ரஜபு மாதம் தனக்குள்ளே வைத்திருக்கிற பெருமைக்குரிய விஷயங்களில் சுமார் 100 வருடங்களுக்கு மேலாக முஸ்லிம் சமுதாயத்தின் மீது இந்த உலகத்தில் திணிக்கப்பட்டு வந்த சிலுவை போர், நசாராக்களின் கை ஆரம்பத்திலே ஓங்கி கடைசியிலே துவண்டு போன நசாராக்களின் கை, இந்த சிலுவை போர்கள் முஸ்லிம் உம்மத்தின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஒவ்வொரு தடவையும் சிலுவை போருக்கு தலைமை ஏற்று இஸ்லாமிய ஆளுமைகள் போர் செய்தார்கள். கடைசியாய் நாம் சொல்ல வருவது இதுதான், சிலுவை போர் முடிவுக்கு வருகிறது.
பைத்துல் முகத்தஸ் இஸ்லாமியர்கள் வசம் வருகிறது. கைப்பற்றுவது யார்? சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹிமகுல்லா. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் பைத்துல் முகத்தஸை கைப்பற்றுகிறார்கள். நீங்கள் யோசிக்க வேண்டும், 88 வருஷம் பைத்துல் முகத்தஸ் பாங்கு சொல்லப்படவில்லை, 88 வருஷம் ஜும்மா நடக்கவில்லை, ஜமாத் நடக்கவில்லை. அப்படியே பூட்டப்பட்டு இஸ்லாமியர்களுடைய புனித சின்னத்தை தங்களுடைய ஆக்ரோஷமான கரங்களால் கட்டி வைத்திருந்த நசாராக்களை சிலுவை போரில் வெற்றி கொண்டதன் மூலம் ஓட ஓட அந்த மண்ணிலே இருந்து விரட்டி பைத்துல் முகத்தஸ் சாவியை வாங்கி கொண்டு சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் பைத்துல் முகத்தஸின் கதவை திறந்து உள்ளே தொழுவதற்காக முஸ்லிம்களுக்கு அர்ப்பணித்தது ரஜபு மாதத்தில், அதுவும் மெஹராஜ் இரவில். வேறு வார்த்தையில் சொன்னால், எந்த மெஹராஜ் இரவில் எம்பெருமானார் பைத்துல் முகத்தஸில மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே இமாமத்து செய்ய நபிமார்களுக்கு தொழ வைக்க நுழைந்தார்களோ அதே இரவில்தான் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி கால ஓட்டத்தில் அந்த இஸ்லாமியர்களின் கரங்களில் மஸ்ஜிதுல் அக்ஸாவை ஒப்படைத்தது சங்கைக்குரிய ரஜபு மாதம். ரஜபு மாதம் என்றவுடன் நீங்கள் வெறுமனே ஏதோ ரம்ஜான் வரப்போகுது அதுக்காக துவா செய்வாங்க போல தெரியுது என்று ரமலான் வரவேற்போடு சுருக்கிவிட முடியாது. இத்தனை சம்பவங்களையும் உள்ளடக்கி வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு மாதம் ரஜபு மாதம். நிறைய பெரியவர்களை, நல்லோர்களை, நாதாக்களை, வலிமார்களை, சட்டமேதைகளை இந்த உலகம் தன் பக்கம் ஆகிரத்துக்கு ஈர்த்து கொண்ட மாதமும் ரஜபு மாதம். ரஜபு தனக்குள்ளே வைத்திருக்கிற வரலாற்று செய்திகளை, ரஜபிலே நடந்த இஸ்லாமிய உலகில் மறக்கவே முடியாத செய்திகளை, மொத்தத்தில் ரஜபு அடுத்து வரக்கூடிய புனித மாதங்களின் வரவேற்பாகவும் இருக்கட்டும். நாயகம் கேட்டது போல நாமும் கேட்க வேண்டும். பாரிக்கல நாஃபி ரஜப வ ஷஅபான், ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்து கொடு, ரமலானை அடையச் செய். பரக்கத் என்கிற சரியாக சுருக்கமான வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு பரக்கத்தின் அர்த்தம் கூட பரக்கத்தானதாகும். அப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை உள்ளடக்கிய ரஜபு மாதத்தில் அல்லாஹ் ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்தை செய்வானாக, ரமலானை அடையச் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.